மூவின மக்களையும் சோகத்தில் ஆழ்த்திய சிங்கள அரசியல்வாதி மரணத்தை முன்கூட்டியே அறிந்த பாலித்த. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஆஸ்திரேலிய கத்தோலிக்கர்களின் கோரிக்கை. மியன்மாரில் 15 இலங்கை கடத்தொழிலாளர்களுக்கு பொது மன்னிப்பு. சஜித் தரப்பு ஆதரவை பெற தொடர்ந்து முயலும் ரணில். நாட்டின் பொருளாதாரம் உறுதிநிலையை அடைந்துள்ளது செஹான் சேமசிங்க. சந்திரிகா மைத்திரி போட்டி நீதிமன்றத்தில் நாளை தீர்மானம். காசா மீது இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் 11 பேர் பலி. அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் கண்டனம். தென்னிலங்கையில் மனிதநேயம் கொண்டவரான முன்னாள் பிரதி அமைச்சர் பாலித தெவரப்பெரும மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். அவரின் இழப்பு செய்தி நாட்டிலுள்ள மூவின மக்களையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. பிரதி அமைச்சராக செயற்படும் அரசியல்வாதி என்ற நிலையை கடந்து தானும் சாதாரண மனிதன் என்பதை நிரூபிக்கும் வகையில் அவரின் வாழ்க்கை நடைமுறைகள் காணப்பட்டிருந்தன. இந்த நிலையில் தனது மரணத்திற்கு ஏற்கனவே தயாராக இருந்ததாக பாலித தெவரப்பெரும தெரிவித்துள்ளார். மரணிக்க சில வாரங்களுக்கு முன்னர் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தனது மரணம் நிகழ்ந்தால் அதற்கான பெரிய செலவுகள் எதனையும் செய்யக்கூடாது என தனது பிள்ளைகள் மற்றும் குடும்பத்தினரிடம் தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தன்னை அடக்கம் செய்ய பயன்படுத்தும் பிரேத பெட்டிக்குள் கூட சிறிய தொகையை செலுத்திவிட்டு அந்த பணத்தில் வீட்டிற்கு வரும் சிறுவர்களுக்கு புத்தகங்கள் மற்றும் பொருட்களை பெற்றுக் கொடுக்குமாறு கூறியுள்ளேன். மேலும் எனது மரணத்திற்கு மக்கள் கூட்டமாக வருவார்களா என தெரியவில்லை. அதிகாரத்தில் இருந்தால் மாத்திரமே மக்கள் ஒருவரை தேடி வருவார்கள். அதனால் யாருக்காகவும் காத்திருக்க வேண்டாம். நால்வர் இணைந்து என்னை தூக்கி சென்று புதைத்தால் போதும் என சிறிய மகனிடம் கூறிவிட்டேன். எனது பெரிய மகன் எனக்கு முன்னரே உயிரிழந்து விட்டார். நான் அவருக்கும் தொல்லை கொடுத்ததில்லை. சொத்துக்கள் வாகனங்கள் மீது எனக்கு எவ்வித ஆசையும் இல்லை. பதவியில் இருந்த காலத்திலும் கிராமங்கள் முழுவதும் நடந்தே செல்வதனை பழக்கமாக கொண்டுள்ளேன். மக்கள் சொத்துக்களை கொள்ளையடித்து வீடுகள் சொத்துக்கள் சேர்த்து கொள்ளவில்லை. மக்களின் அன்பை மட்டுமே சம்பாதித்துள்ளேன். நான் எனக்கான தேவைகளை தனியாக தேடிக்கொண்ட ஒருவன். நான் யாருக்கும் சுமையாக இருந்ததில்லை. செல்லுமிடமெல்லாம் மக்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள். நான் சுயமாக வாழ்ந்த மனிதன் என்று நான் இல்லாத போது வரலாற்றில் இருப்பேன் என நினைக்கின்றேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலில் பாதிக்கப்பட்டு இன்னும் நீதி கோரி காத்திருப்போருக்காக பிரார்த்தனை செய்யுமாறு ஆஸ்திரேலிய கத்தோலிக்கர்கள் வலியுறுத்தியுள்ளனர். ஆஸ்திரேலிய கத்தோலிக்க செய்திச் சேவை ஒன்று வெளியிட்டுள்ள தகவலிலேயே இது தொடர்பில் கூறப்பட்டுள்ளது. மேலும் குறித்த செய்தியில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் 2019 ஏப்ரல் 21 மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது இலங்கையில் 3 தேவாலயங்கள் மற்றும் 3 விருந்தகங்களை குறிவைத்து ஒத்திசைக்கப்பட்ட குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டன.
இந்த சம்பவங்களில் 273க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அவர்களில் 45 குழந்தைகள் மற்றும் ஆஸ்திரேலியர்கள் உட்பட 40 வெளிநாட்டவர்கள் ஆவார். சுமார் 500 பேர் படுகாயமடைந்தனர். இந்த நிலையில் ஆஸ்திரேலியர்கள் பலரும் இணைந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு தங்கள் ஒற்றுமையை வெளிப்படுத்த வருடாந்த நினைவுச் சேவையை நடத்தி வருகின்றனர். எனினும் இலங்கை அரசின் வாக்குறுதிகள், உறுதிமொழிகள், விசாரணைகள் அவையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி அல்லது பதில்களை இன்னும் பெற்றுத்தரவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை ஆஸ்திரேலியாவில் உள்ள புலம்பெயர்ந்த இலங்கையர்களால் அமைக்கப்பட்டு வரும் குழுவானது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களின் நீதிக்கான ஆஸ்திரேலியா இலங்கை மன்ற ஆரம்பித்து சேவைகளை செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மியன்மாரில் 7 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட 15 இலங்கை கடத்தொழிலாளர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சின் ஆலோசனையின் அடிப்படையில் கடத்தொழிலாளர்களுக்கு பொது மன்னிப்பு கோரி தூதரகம் பல கோரிக்கைகளை முன்வைத்ததாக மியன்மாருக்கான இலங்கை தூதர் ஜனக பண்டார தெரிவித்துள்ளார். மியன்மார் பிரதமரையும் சந்தித்து இது தொடர்பாக கோரிக்கை விடுத்த நிலையில் அவருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டதாகவும் தூதுவர் பண்டாரர் தெரிவித்துள்ளார். குறித்த கடத்தொழிலாளர்கள் 2023 டிசம்பரில் நாட்டின் கடல் எல்லையை சட்டவிரோதமாக கடந்ததற்காக மியன்மார் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர். அதன்படி இன்னும் சில நாட்களில் அவர்களை இலங்கைக்கு திருப்பி அனுப்ப இலங்கை தூதரகம் நடவடிக்கை எடுக்கும் என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மியன்மாரில் பாரம்பரிய புத்தாண்டை முன்னிட்டு அந்த நாட்டு அரசாங்கம் 3000 கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்து 17 நாடாளுமன்ற உறுப்பினர்களை தம்பக்கம் இழுத்துக் கொள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியளிக்கவில்லை என கூறப்படுகின்றது. குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஐக்கிய தேசிய கட்சியின் தின நிகழ்வில் மேடையேற்றும் நோக்கிலேயே நகர்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் ஓரிருவர் மாத்திரமே ஜனாதிபதி ரணிலுக்கான தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். இதற்கிடையில் ஜனாதிபதி தேர்தலுக்காக ஐக்கிய தேசிய கட்சியால் ஆலோசனை நிறுவனம் ஒன்று தெரிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த நிறுவனம் மூலம் எதிரணியிலிருந்து ஆதரவு வழங்கும் உறுப்பினர்களை கூடிய விரைவில் தம்பசம் இழப்பதற்கான வழிகள் கூறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் எதிரணி உறுப்பினர்களின் ஆதரவை பெறும் முயற்சியில் வஜிர அபேவர்தன, சாகல ரட்நாயக்க, ரவி கருணாநாயக்க ஆகியோர் ஈடுபட்டு வருகின்றனர் என கூறப்படுகின்றது. நாட்டின் பொருளாதாரம் தற்போது ஸ்திரத்தன்மை அடைந்துள்ளதாக G24 நிதி அமைச்சர்கள் மற்றும் மத்திய வங்கி ஆளுநர்களுக்கு நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். வாஷிங்டனில் நடைபெற்ற சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியின் வசந்த கால கூட்டத்தின் போதே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் பொருளாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்த நிலையில் அதனை நிவர்த்திக்க கணிசமான நிதி சீர்திருத்தங்கள், பணவியல் கொள்கையை சரி செய்தல், நிதித்துறையை உறுதிப்படுத்துதல், கடன் மறுசீரமைப்பு மற்றும் நலன்புரி சீர்திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன.
பொருளாதாரத்தை நிலைநிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் வெற்றியடைந்துள்ள நிலையில் ஏற்றுமதி சேவைகள் உட்பட கடன் அல்லாத புதிய வளர்ச்சி பாதைக்கு பொருளாதாரத்தை மாற்றும் பணியில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. பலதரப்பட்ட சவால்களை வெற்றிகரமாக எதிர்கொள்ள இலங்கை தனது பலதரப்பு மற்றும் இருதரப்பு பங்காளிகளுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வருவதாகவும் சேமசிங்க கூறியுள்ளார். இனிதே பிறந்த புத்தாண்டு அரசியல் சம்பவங்களுக்கு ஒரு விடுமுறையாக அமைந்திருந்தாலும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர்களுக்கு அது அவ்வாறு அமைந்திருக்கவில்லை. ஒருபுறம் சந்திரிகா கூட்டணி, மற்றொரு புறம் மைத்திரி கூட்டணி என இரு துண்டுகளாக சிறக்கப்பட்டு கிடக்கின்றது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி. இவ்வாறு இரு பக்கங்களிலும் நின்று கொண்டு ஒருவர் மீது ஒருவர் வழக்கு தாக்கல் செய்து கொள்வது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு எதிராக குரல் எழுப்புவதும் ஆரம்பித்துவிட்டன. அதன்படி நாளை வியாழக்கிழமை இரு அணியினருக்கும் தீர்மானமிக்க ஒரு நாளாக அமையும் என்பதில் சந்தேகங்கள் எதுவும் இல்லை. நாளை என்ன நடக்கும் என்பது தொடர்பில் இரு அணியினரும் குழம்பி போயுள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் அரசியல் புரசலாக பேசப்பட்டு வருகின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியை வகிப்பதற்கு மைத்ரிபால சிறிசேன தகுதியற்றவர் என கூறி பதவி நீக்கலுக்கான நிரந்தர தடை உத்தரவை கோரி முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டார நாயக்கவினால் கடந்த 4ஆம் தேதி மனு தாக்கல் செய்யப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க விடுத்த வேண்டுகோளை பரிசீலித்த நீதிமன்றம் ஏப்ரல் 18ஆம் தேதி வரை அமுலாகும் வகையில் குறித்த தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட வழக்கு விசாரணையின் போது மக்களது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளது என நீதிமன்றம் தீர்ப்பளித்ததையும் மேற்கோள் காட்டி அவர் தவிசாளர் பதவியை வகிப்பதற்கான தகுதியை இழந்துள்ளார் எனவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் மைத்ரிபால சிறிசேன தனக்கு வழங்கப்பட்ட மக்கள் ஆணையை மீறி நல்லாட்சி அரசாங்கத்தில் பிரதமராக பதவி வகித்த ரணில் விக்ரமசிங்கவை சட்டவிரோதமாக பதவியிலிருந்து விலக்கி நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையற்ற பிரிவினர்களுக்கு பிரதமர் பதவியை வழங்க தீர்மானித்ததன் மூலம் யாப்பை மீறியுள்ளார் எனவும் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. மைத்ரிபால சிறிசேன கட்சி தலைமை பொறுப்பை ஏற்கும் போது 140ஆக காணப்பட்ட கட்சி உறுப்பினர்களின் எண்ணிக்கை தற்போது 2ஆக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் மைத்ரி மீது கவலை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் வழக்கமான தலைவர் மைத்ரிபால சிறிசேன எனவும் வழக்கமான நிர்வாக சபை உறுப்பினர்கள் யார் என்பதை எதிர்வரும் 18ஆம் திகதி நீதிமன்றத்தில் உண்மைகளை வெளிப்படுத்த அனைத்து நடவடிக்கைகளும் தயார் எனவும் அக்கட்சியின் துணைத் தலைவர் ஒருவர் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். நிமல் ஸ்ரீபாலடி சில்வாவை நியமித்து சட்டவிரோதமானது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் இவை அனைத்தையும் வைத்து பார்க்கும்போது நாளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு தீர்மானமிக்க ஒரு நாளாக அமையும். நீதிமன்றம் மூலம் நாளை வழங்கப்படும் தீர்ப்பு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் எதிர்கால பயணத்தை தீர்மானிக்கும் என்பது பகிரங்கம்.
காசா மீது இஸ்ரேல் மேற்கொண்ட வான்வெளி தாக்குதலில் குழந்தைகள் உட்பட 11 பேர் உயிரிழந்துள்ளனர். மத்திய காசாவில் உள்ள மகாசி அகதிகள் முகாம் மீது இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ராஃபாவில் உள்ள யாப்னா அகதிகள் முகாமில் உள்ள வீடொன்றை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதலில் 4 குழந்தைகள் உட்பட 7 பேர் உயிரிழந்தனர். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் பலஸ்தீனியர்கள் மீதான இஸ்ரேலிய குடியேற்ற தாக்குதல்களுக்கு ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை ஆதரிக்கும் நிறுவனங்களை உலகெங்கிலும் உள்ள பலஸ்தீனியர்களுக்கான ஆதரவாளர்கள் ஆர்ப்பாட்டங்களினூடாக முற்றுகையிட்டு வருகின்றனர். இதேவேளை இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு பிறகு ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படைக்கு எதிராக பொருளாதார தடைகள் விதிக்க 32 நாடுகளை இஸ்ரேல் வலியுறுத்தியுள்ளது. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி முதல் இஸ்ரேல் மீதான ஹமாஸின் தாக்குதலிலிருந்து போர் பதற்றம் தீவிரமடைந்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் காரணமாக 34,000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததுடன் இதுவரை 76,000த்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.